Hello world for ever. இந்தியால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கெடுப்பின்படி கேன்சர் வந்து கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பேருக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல வந்து தான் அதிகமா வந்து இந்த கேன்சர் வந்து அதிகமா இருக்கு. ஸோ தமிழ்நாடு வந்து அஞ்சாவது வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்தியால இருக்கக்கூடிய அந்த மூணு கேன்சர் வந்து என்னென்ன, அதிகமா இருக்கக்கூடிய கேன்சர் என்னென்ன, இதை எல்லாத்தையும் பத்தி தான் பார்க்க போறோம். Anyway, Pandi Pandi statement. So இந்த கேன்சர் அப்படிங்கிறது ஒரு கட்டுப்பாடற்ற முறையில் வந்து செல்கள் வந்து அதிகமாக பெருகி அந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி உருவாகிறது தான் வந்து கேன்சர். ஸோ அது வந்து எந்த இடத்துல உருவாகுதோ ஸோ அதற்கு தகுந்தவாறு சிம்டம்ஸ், அதுக்கு தகுந்தவாறு அறிகுறிகள்லாம் தென்படும். ஆனால் பொதுவான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் வந்து அதிகமாகிறது நம்ம கண்டிப்பாக போய் செக் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், இந்த மூணு புற்றுநோயும் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு புற்றுநோய் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் விழுக்காடு வந்து எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மது பழக்கம், புகையிலை போடுறதுனால வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த வாய் புற்றுநோய்ங்கிறது இந்த பான் பிராக்கு, குட்கா அந்த மாதிரி ஒரு சில போதைப் பொருட்கள் வந்து வாய்க்கடியில வைக்கிறதுனால இந்த கேன்சர்ஸ் வந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுல இருந்து நம்ம பாதுகாக்கணும், இந்த வாய் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி போதைப் பொருட்களை வந்து வாய்க்குள்ள வைக்கிறத வந்து நம்ம கம்மி பண்ணா அந்த புற்றுநோயிலிருந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மார்பக புற்றுநோய். ஸோ அது வந்து யாருக்கு வேணாலும் வரலாம், அதாவது எந்த வயதினருக்கும் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த இடத்துல கட்டிகள் இல்லைன்னா ரத்தம் வர்றது, ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வந்து வெளிப்படையா வந்து ரொம்ப கூச்ச சுவாசம் இல்லாமல் வெளிப்படையா சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வந்து நம்ம காமிக்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுல இருந்து காப்பாற்றி கொள்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ எந்த ஒரு புற்றுநோய் வந்தாலும் சரி, ஒரு கட்டிகள் வந்தாலும் சரி, நம்ம போய் டாக்டர்கிட்ட செக் பண்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல, ஏன்னா கேன்சருங்கிறத வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து குணப்படுத்திட்டோம், ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா ஈஸியாக குணப்படுத்திடலாம். ஸோ கொஞ்சம் அந்த ஸ்டேஜ் வந்து ரெண்டு மூணு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஸ்டேஜ் வந்து இருக்கு. ஸோ அதுல இந்த நாலு அஞ்சு ஸ்டேஜுக்கெல்லாம் போகும்போது காப்பா